அனைவருக்கும் வணக்கம். பதிவு தேதி நவம்பர் 22. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க இருப்பது அனைவருக்கும் பிடித்தமான ஒரு நிறம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வேணும்னு சொல்லி கேட்டிருந்த ஒரு நல்ல நிறம் சந்தன பிள்ளை நிறம். சுத்தமான சந்தன பிள்ளை நிறத்தில் எந்த ஒரு பேட்சஸ் மறையும் இல்லாத ஒரு அழகான நாட்டுக்குட்டை பசு, 3 அடி உயரம் கொண்ட இரண்டாம் மீத்து 6 பல் தரத்தில் இருக்கக்கூடிய, துளி அளவும் மடிக்கூச்சமோ உடல் கூச்சமோ இல்லாத ஒரு முகலட்சணமான அங்கலட்சணமான நல்ல நீளமான வால் அமைப்பு கொண்ட 4 காம்புகளும் சீரான அமைப்பில் உள்ள ஒரு நல்ல கறவை திறனும் உடைய ஒரு அழகான குட்டை பசு தான் இந்த விற்பனை பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னுடைய சுழி விவரங்கள்: நெற்றி, கொண்டை, முதுகு 3 ஸ்தானங்களிலும் தலா ஒரே ஒரு சுழி மட்டும். நாங்கள் தவறான சுழிகள் எதுவும் இந்த பசுவை பொறுத்த வரைக்கும் இல்லை. பொதுவாக நம்ம தவறான சுழிகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாட்டையும் விற்பனை செய்வதும் இல்லை. தற்போது 7 மாதங்கள் சினை நிறைவடைந்திருக்கு. சினையும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக கயிறு மற்றும் நடைப்பழக்கத்திலும் எந்த விதமான ஒரு சிறிய குறைபாடும் இல்லாத நல்ல கைவளர்ப்பில் இருக்கக்கூடிய உடல் கூச்சம் மடிக்கூச்சம் இல்லாத இரண்டாம் மீத்து ஒரு தெளிவான நாட்டுக்குட்டை பசு இது. இந்த நாட்டுக்குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வழக்கம் போல் முடிந்த அளவு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த பசுவோ இனி பதிவில் வரக்கூடிய எந்த பசு பிடிச்சிருந்தாலும் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி.